ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இப்போதைய இந்த நம்மளுடைய இந்திய டைமு, இந்திய டைம் ப்ளஸ் தமிழ்நாடு டைமு 5:44ங்க. இங்கே பாருங்கள், டெலிஃபோனில் வந்துருக்க டைமை பாருங்கள், 10:20ன்னு வந்துருக்குங்க. இது எப்போலேருந்து வந்துருந்துச்சுன்னா, நான் இப்போது ஐஓபி பேங்க்குக்கு போயிருந்தேன் பார்த்துருங்க. ஐஓபி பேங்க்கில் இருக்கும்போது ஒரு கால் வந்தது. கால் வரும்போது நான் என்ன செய்யலைன்னா அட்டன் பண்ணலை. அதுக்கப்புறம் அதில் இருந்து இந்த நெட்வொர்க்கும் வேலை செய்யலை. இதில் ஒரு சிக்னல் இருக்கும் பார்த்தீங்களா, நெட்வொர்க் சிக்னலு சிம்பல் இருக்கேன் இல்லையா, இந்த நெட்வொர்க்கு சிம்பல் பார்த்துடுங்க, அதுலேருந்து வேலை செய்யாது பார்த்துங்க. டச்சப் ஆகுனாலும் வேலை செய்யாது, டச் ஆகுனாலும் வேலை செய்யாது, டச் ஆகுனாலும் வேலை செய்யாது. அப்படி ஆச்சு. ரெண்டாவது பாருங்க, வாட்ஸ்அப் எரர் வந்துட்டு your device date is இன்அக்வயர்னு வந்துட்டு அக்வரேட். அப்புறம் adjust your clock and try again. WhatsApp பாருங்க, வாட்ஸ்அப் எரர்னு வந்துருக்கு. சிம் கார்டு வந்து நாட் ஃபவுண்டுன்னு சொல்லுது. இங்கே சிம் கார்டு இல்லாத போல் காட்டுது பாருங்கள். எப்படிப்பட்ட தந்திரமான திருட்டுன்னு பாருங்கள். அந்த திருட்டை எல்லாம் இந்த நான் வந்து கலைஞர் டிவியில் உள்ள லட்சுமி மேமுக்கு வந்து வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கும்போது தான் டெக்னிக்கலை பாருங்கள் எப்படி விளையாடுதோன்னு சொன்னால், இது வேற யாருங்க, நம்ம சீன அண்ணன்கள்லாம் விளையாடிட்டே இருக்காங்க என்னட்ட. நான் வந்து நாகர்கோயில் சைபர் கிரைமில் போய் சொன்னேன் பார்த்துருங்க. சொன்னபோது அவங்க முதல்ல பார்த்துட்டு சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, பயப்படும்படியா ஒன்றும் இல்லை, ஏதாவது மிரட்டுறாங்களா, காசு ஏதாவது போயிரு அப்படி தான் கேட்டாங்க. ஆனால் இப்போது அதில் இருந்து ஒரு பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, அப்படி உங்களுக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா சிம் கார்டை மாற்றிருங்க அப்படி சொன்னாங்க. எனக்கு அது இல்லை முக்கியம், எனக்கு உலகத்துக்கு இந்த விஷயங்களை சொல்லணும். அதுக்கு வேண்டிய நான் 2 வருஷமாட்டே இந்த ஆராய்ச்சியில் இறங்கினேன். இப்பொழுது இந்த கலைஞர் டிவிக்கு போவேன்னு சொன்னோன்னா, கலைஞர் டிவியில் போய் இந்த மதிப்புக்குரிய லட்சுமி மேடம் அவங்கள பார்க்கணுன்னு சொன்ன உடனே தான் இப்போ வந்து ஒவ்வொன்றா வெளிப்படுது. என்னுடைய ஜிமெயில் ஐடி எல்லாம் வந்து ஒரு கொட்டேஷன் மார்க்காட்டு மாறிச்சு பார்த்துங்க, ஒரு ரெட் கலர் கொட்டேஷன் மார்க்காக மாறிச்சு.
இது என்னுடைய டிவைஸில் உள்ள மெயின் ஜிமெயில் ஐடி ஆகும். இது பாருங்க, கொட்டேஷனில் மாறிடு. யூடியூப்பில் லைவ் போட்ட உடனே அது வந்து கம்யூனிட்டி மாடரேட்டர்னு வந்து கமெண்ட்ஸ் ஒன்றும் வர முடியாமல் வந்து லாக் ஆகும் பார்த்துடுங்க. ப்ரைவேட்டில் வந்து லாக் பண்ணி
வியூஸ் போகாமல் செய்கிறது, கமெண்ட்ஸ் வராமல் செய்கிறது தான் இவங்க வேலையே. ஆராய்ச்சி செய்து தான் வெளிப்படுத்தியது என்னுடைய வழக்கம் எல்லா விதத்துலேயும். இதுலேயே வந்து நம்ம வந்து உண்மை வெல்லும் என்பது நிச்சயம். இந்த சைனாக்காரனுடைய வெளிவேடம் பேக்ரவுண்டில் எல்லாம் டேட்டா போட்டு விளையாடி ஜிபி கேபி எம்பி எல்லாம் திருடுறது, இந்த கூகுள் போலே செயல்படியது வெளிப்படுத்தணும். அதுதான் என்னுடைய முழு முழு முயற்சி. பேங்கில் இருந்துட்டு ஒரு கால் பண்ணோடனே mobile network not available, mobile network not available அப்படியே.